அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ சியாபக ஃபதஹ்ஹிர் வர்ருஜுஸ ஃபஹுஜுர். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ தியாயிஹா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். பேரன்புக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது ஹாஃபிஸா அவர்கள் ஓதவிருக்கிற சூரத்துல் முத்தஸ்ஸிர் சூரா. அந்த சூறாவிலே அல்லாஹ் நம்மை பார்த்து பணிக்கிறான், நீங்கள் உங்களுடைய துணிமணிகளை துப்புரவாக வைத்து கொள்ளுங்கள், அருவருப்பான விஷயங்களை நீங்கள் வெறுத்து ஒதுக்கிவிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து பணிக்கிறான். வசனத்தினுடைய சாராம்சம் என்னவென்று கேட்டால், நாம் வாழ்கின்ற வசிப்பிடம், உடுத்துகின்ற உடை, நம்முடைய உடல் எல்லாவற்றையும் நாம் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும், சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்பதாகும். நம்முடைய மார்க்கத்திலே தூய்மை சுத்தம் அதிகம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது, ஒரு கட்டளையாக கூட பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நம்மை சுற்றி உள்ள இடங்கள் எப்போதும் தூய்மையாக இருக்குமாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு அந்த அளவுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கிறது. சொல்லப்போனால் நம்மை நாமே முக்கியமாக தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். ஒரு பஞ்ச பராரியை போன்று ஒரு தலைவிரி கோலமாக நாம் இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திலே ஒரு நண்பர் இருந்தார், தலைவிரி கோலமாக இருந்தார். தம்முடைய முடியை வாராமல் அலங்கோலமாக இருந்தார். தம்முடைய முடியை வாரிக்கொள்ள, சீராக்கி கொள்ள இவரிடத்தில் வசதி இல்லையா என்று பெருமானார் கேட்டார்கள். மற்றொருவரை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பார்த்தார்கள். பிசியாபின் வசிகா, அழுக்கு உடைகளோடு அவர் இருந்தார்.
தம்முடைய இந்த அழுக்க ஆடைகளை சுத்தப்படுத்திக் கொள்வதற்கு இவரிடத்திலே எந்த ஒரு வசதியும் இல்லையா என்று கேட்டார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை இருக்கிறதை விசாலமான பார்வை. மக்களிடத்திலே என்ன குறைகள் இருக்கின்றனவோ உடனே அதை சீர் செய்வார்கள். மார்க்க அடிப்படையில் நாம் நம்மை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும், தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய உடை சுத்தமாக இருக்க வேண்டும், உடல் சுத்தமாக இருக்க வேண்டும், நம்மை சுற்றியுள்ள இருப்பிடங்களும் கூட சுத்தமாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே தூய்மை இந்தியா என்பதை அறிமுகப்படுத்தினார்கள். கிட்டத்தட்ட சுதந்திரம் பெற்றதற்கு, இந்தியா சுதந்திரம் பெற்றதற்கு பின்னாலே அறுபத்து சொச்சம் ஆண்டுகளுக்கு பின்புதான் தூய்மை இந்தியாவை அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய இஸ்லாம் மார்க்கம் தூய்மை இஸ்லாத்தை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இஸ்லாத்திலே தூய்மை என்பது மிகவும் வலியுறுத்தப்பட்ட, போற்றுதலுக்குரிய, வாழ்த்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு ஆசிரியருக்கும் மாணவர்களுக்கும் மத்தியிலே உரையாடல் நடந்தது. உரையாடல் நடக்கிற போது ஆசிரியர் மாணாக்கர்களை பார்த்து கேள்வி கேட்கிறார். உங்களுடைய சமயமாக இருக்கட்டும், பிற சமயங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடித்த சிறப்பம்சங்கள் என்ன? நீங்கள் எந்த மதத்தை சார்ந்திருக்கிறீர்களோ உங்களுடைய மதமாக இருக்கட்டும், வேற்று மாற்று மதங்களையும் நீங்கள் பார்க்கிறீர்கள், இதிலே என்ன ஒரு சிறப்பம்சத்தை பார்க்கிறீர்கள், காண்கிறீர்கள் என்று ஆசிரியர் மாணவர்களை பார்த்து கேட்கிறார். எல்லா மாணவர்களும் இஸ்லாத்தை சிறப்பித்து சொன்னார்கள். ஒரு மாணவர் எழுந்து சொன்னார், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அந்த பாலைவனத்திலே, மக்கா பாலைவனத்திலே சமூகத்தை உருவாக்குகிற போது ஒரு தூய்மையான சமூகத்தை முகமது நபி அவர்கள் உருவாக்கினார்களே, அது எனக்கு பேராச்சரியத்தை தரவல்லதாக இருக்கிறது என்று அந்த மாணவர் பதில் உரைத்தார். அருமை சகோதரர்களே, ஒரு பாலைவனம், அந்த பாலைவனத்திலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தூய்மையை நமக்கு வலியுறுத்துகிறார்கள் என்றால் என்றால் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வீடுகள் சுத்தமாக இருக்க வேண்டும், நம்முடைய இருப்பிடங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். புனித மக்கா மதீனாவை பார்க்கிறோம். சுத்தமாக இருக்கிற இடத்தையே, தூய்மையாக இருக்கிற இடத்தையே திரும்பவும் அவர்கள் நலாஃபா தல்தீப் செய்து கொண்டே இருப்பார்கள், பார்ப்பதற்கு பளபளப்பாக இருக்கிற முறையில. இது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எடுத்து சொல்கின்ற ஒரு விஷயம். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, நம்முடைய ஊரிலே சில சிறப்பு அம்சங்களை நான் பார்த்திருக்கிறேன், கண்ணால் கண்டதை நான் சொல்லுகிறேன்.
அதிகாலையிலேயே மக்கள் எழுந்து அந்த குடும்பத்தினர்களோ அல்லது குடும்பத்திற்கு வேலை செய்யக்கூடியவர் வரக்கூடியவர்களோ வீடுகளை சுத்தப்படுத்தி பாத்திரங்களை எல்லாம் சுத்தப்படுத்தி விட்டு தூய்மைப்படுத்தி விட்டு வீட்டுக்கு வெளியே தெருக்களையும் கூட கூட்டி வைத்திருக்கிறார்கள். நான் பார்த்திருக்கிறேன். எமது மேலத்தெருவிலே அதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இதே போன்று மற்ற மற்ற தெருக்களையும் அவரவர் தம்முடைய வீட்டிற்கு முன்னே இருக்கக்கூடிய தெருவையும் சுத்தப்படுத்தி விட்டார் என்றால் தூய்மையே தூய்மை. இதைத்தானே இஸ்லாம் பாராட்டுகிறது, வரவேற்கிறது. இன்றைக்கு ஹாஃபிஸா அவர்கள் சூரத்து நூஹு ஓதிருக்கிறார்கள். தொடர்ந்து சூரால் முத்தசிர் ஓதப் போகிறார்கள். அந்த முத்தசிர் சூறாவிலே நமக்கு சியாபக்க பத்தஹிர், உங்களுடைய துணிமணிகளை நீங்கள் துப்புரவாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இந்த விஷயத்தை இவ்வளவு தூரம் பெரிதிப்படுத்தி சொல்வதற்கு என்ன காரணம் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே. காரணம், இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய ஒரு அன்பு கிடைக்கிறது, பாசம் கிடைக்கிறது. அல்லாஹுடைய அன்பு கிடைக்கிறது, பாசம் கிடைக்கிறது. நாம் நம்மை தூய்மையாக வைத்து கொண்டோம் என்றால் நம்மை அல்லாஹ் விரும்புகின்றான், நேசிக்கின்றான் என்றால் நாம் விசேஷமான ஆட்களாகத்தானே இருக்க முடியும். குரானிலே அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ் யுஹிப்புல் யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹீரின் என்று கூறுகிறான். அல்லாஹ்விடத்தில் யார் தௌபா செய்கிறார்களோ அவர்களையும் நிச்சயமாக அல்லாஹ் விரும்புகிறான். யார் தூய்மையோடு இருக்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்கு உரியவர்களாக நாம் மாறுகிறோமே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே, பெரியவர்களே. நமக்கு வியாதிகள் ஏற்படுவதற்கு, நோய்கள் ஏற்படுவதற்கு, நோய் தொற்றுக்கள் ஏற்படுவதற்கெல்லாம் அந்த அழுக்கு தான், கரைகள் தான் காரணமாக இருக்கின்றன. ஆடிக்கு ஒரு முறை, அமாசை அமாவாசைக்கு ஒரு முறை என்று சொல்வார்கள் அல்லவா? என்றாவது ஒரு நாள் நாம் நம்முடைய இருப்பிடங்களை சுத்தம் செய்தோம் என்றால் அது உண்மையிலே சுத்தமாக இருக்க முடியாது. வாரத்திற்கு ஒரு முறை, பத்து நாட்களுக்கு ஒரு முறை நம்முடைய வீடுகளை, நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய, நம்முடைய இருப்பிடங்களில் இருக்கக்கூடிய கழிவறைகளை நாம் சுத்தமாக வைத்துக் கொள் கொண்டோம் என்றால் இன்னல்லாஹ யுஹிப்பு, இது அல்லாஹுடைய முகப்பத்திற்கு உரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மட்டுமல்ல அன்பான பெருமக்களே, மிக முக்கியமான விஷயம், ஈமானுக்கு பல்வேறுபட்ட குணங்கள் இருக்கின்றன. பல்வேறுபட்ட சிறப்பு குணங்கள் மூலமாக நம்முடைய ஈமான் பிரகாசம் பெறுகிறது. அன்றைக்கு ஹாபிஸா அவர்களும் கூறுகிறார்கள், ஈமானுடைய அடையாளங்கள் பல அடையாளங்களை சொன்னார்கள். அதிலே ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? அத்தஹாரத்து நிஸ்ஃபுல் ஈமான், தூய்மை இருக்கிறதே ஈமானிலே பாதி. மற்றும் ஒரு ஹதீஸ்ல ஈமானிலே ஒரு பகுதி ஈமானுக்குள்ளே வருகிறது. சற்று யோசியுங்கள் அன்பான பெருமக்களே, தூய்மை இருக்கிறதே, சுத்தம் இருக்கிறதே ஈமானுக்குள்ளே வருகிறது. பள்ளிவாசலை பார்க்கிறோம், பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக தூய்மையாக பரிசுத்தமாக இருக்கிறது. வெளியிடங்களையும் நாம் பார்க்கிறோம், அதற்கான அந்த பணியாட்களை வைத்து வேலை வாங்கி கொண்டிருக்கிறார்கள் நம் மக்கள்.
நம்முடைய பிலால் அவர்கள் அதற்கு என்று ஒரு தனி சிரத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். இதை தாண்டி அருமை சகோதரர்களே, நம்மில ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. நாம் ஒரு கப்பிலே டீ குடிக்கிறோம் அல்லது இனிப்பு கஞ்சி சாப்பிடுகிறோம் என்றால் எங்கு வேண்டுமானாலும் அதை தூக்கி வீசிவிட்டு செல்ல முடியாது. அது எப்படி சரியாக இருக்க முடியும்? எங்கே போட வேண்டுமோ அங்கே போட வேண்டுமா இல்லையா? சற்று யோசித்து பாருங்கள். ஹஜ்ரத் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், வீட்டிலே செத்து போகிற அந்த எலிகளை கூட நீங்கள் வீட்டுக்கு வெளியே தூக்கி வீசாதீர்கள், அதற்கு என்று போடக்கூடிய இடங்களிலே போடுங்கள், அதிலேயும் உங்களுக்கு பாவம் இருக்கிறது, குற்றம் இருக்கிறது என்று ஹஜ்ரத் அவர்கள் பேசியதை அவர்கள் காலத்தில் இருந்த மக்கள் தாங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள் அன்பான பெருமக்களே. இது ஒரு விஷயம். இதோ பாருங்கள், அந்த தூய்மை இஸ்லாத்தை நம்முடைய இஸ்லாம் எப்படி நமக்கு அதை வகுத்து தந்திருக்கிறது பாருங்கள். பள்ளிவாசலுக்கு வருகிறோம், தொழுகிறோம், ஒழுவெடுக்கிறோமே, அந்த உழுவிலே இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று நம்முடைய ஆன்மீகம் அங்கே பலப்படுகிறது, சுத்தப்படுகிறது. மற்றொன்று நம்முடைய பாவக்கரைகளும் நீங்குகின்றன. நம்முடைய பாவக்கரைகள் பாவக்கரைகள் நீங்குகின்றன, அழுக்குகளும் வெளியேறுகின்றன. நல்ல முறையில நாம் சுத்தப்படுத்துகிற போது, உடம்பை சுத்தப்படுத்துகிற போது. இதற்கென்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெனக்கெட்டு சொன்னார்கள், நீங்கள் ஒழுவெடுக்கிற போது உங்களுடைய உறுப்புகளை நல்ல முறையில் நீங்கள் சுத்தம் செய்யுங்கள். குர்ஆன் ஷரீஃபிலே ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் வைதியக்கும் என்றெல்லாம் வருகிறது. அப்படி சுத்தம் செய்கிற போது நன்கு கவனிக்க வேண்டும். மேலோட்டமாக நாம் ஒழுவெடுக்க கூடாது. அந்த உதுவே ஒரு பெரிய பரக்கத்தாக இருக்கிறது. எப்படி பரக்கத்து என்று கேட்டால், ஒவ்வொரு உறுப்பையும் நாம் கழுகுகிற போது அந்த உறுப்பிலிருந்து வெளியேறுகின்ற அந்த தண்ணீர் இருக்கிறத, சொட்டுக்கள் இருக்கின்றனவே, அந்த சொட்டுக்கள் மூலமாக நாம் செய்த பாவங்களும் சேர்த்தே வெளியேறுகின்றன. யோசித்து பாருங்கள், நம்முடைய இதயத்திற்கு ஒரு பரிசுத்தம் உண்டாகிறதா இல்லையா? ஹதீஸ் எப்படி முடிவடைகிறது என்று கேட்டால், ஹத்தா யக்ருஜ நக்கியம் என துனூபி. ஒரு மனுஷன் ஒழுவெடுத்து விட்டு அவன் வெளியேறுகிற போது எல்லா பாவங்களிலிருந்தும் பரிசுத்தம் பெற்றவனாக அவன் வெளியேறுகிறான். ஒரு பக்கம் அழுக்குகள் வெளியேறுகின்றன, மறுபக்கம் அன்பான பெருமக்களே நம்முடைய பாவங்கள் வெளியேறுகிறது. கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதே, இது ஒரு பெரிய பாக்கியம் அல்லவா? ஒன்று அல்லாஹ்வுடைய அன்புக்கு ஆளாகிறோம், மற்றொன்று பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. மூன்றாவது ஒரு விஷயம் அருமை சகோதரர்களே, இந்த விஷயத்திலே நாம் அசட்டையாக இருக்கக்கூடாது. சுத்தத்தை பேணுகிற விஷயத்திலே நாம் அசட்டையாக இருக்கக்கூடாது. எச்சரிக்கைகள் நிறைய வந்திருக்கின்றன. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ததுகுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹா சூரத்தும் வலா கல்பும் வலா ஜுனுபுன் என்று சொன்னார்கள். ஜுனுபாலிகள் இருக்கக்கூடிய வீட்டிற்கு மலக்குமார்கள் பிரவேசிக்க மாட்டார்கள் என்று. ஜுனுபாலிகள் ஜுனுபாலிகள் என்றால் தெரியும் நம் எல்லோருக்குமே குளிப்பு கடமையானவர்கள். எவ்வளவு சீக்கிரமாக அந்த குளிப்பு கடமையை நாம் நிறைவேற்ற முடியுமோ நிறைவேற்றி விட வேண்டும். ஒரு தொழுகை நேரம் கடக்கின்ற அளவுக்கு ஜுனுபாலிகளாக இருக்கக்கூடாது.
மலக்குமார்கள் வராவிட்டால் வீட்டில் ஒரு பரக்கத்து ரஹ்மத்து கிடைக்காமல் போய்விடும். ஒரு ஹதீஸிலே வருகிறது, ஒரு ஜுனுபாலி குளிக்கிற போது ஒரு முடிய அளவுக்கு நன்கு கவனிக்க வேண்டும். ஒரு முடிய அளவுக்கு உடம்பிலே தண்ணீர் படாவிட்டாலும் கூட அதன் காரணமாக நரகத்திலே அவர் அதாபு செய்யப்படுவார். இதை ஆண்களும் தெரிந்து செயல்படுத்த வேண்டும், பெண்களும் தெரிந்து செயல்படுத்த வேண்டும். குளிப்பு கடமையானவர்கள் நல்ல முறையிலே உடம்பை தேய்த்து குளிக்க வேண்டும். உடம்பிலே ஒவ்வொரு பகுதியிலையும் தண்ணீர் பட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த குளிப்பு நிறைவேறாமல் போய்விடும். மட்டுமல்ல, மார்க்க சட்டப்பிரகாரம் அடுத்து நாம் தொழுகையை நிறைவேற்றினோம் என்றால் அந்த தொழுகையும் கூட கூடாமல் போய்விடும். இதனால்தான் இந்த ஹதீஸை கேட்ட ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலையை சுத்தமாக முடியை மழித்து விட்டார்கள், மொட்டை அடித்துக் கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், ஒரு முடிய அளவுக்கு உடம்பிலே ஈரம் படாவிட்டாலும் கூட மறுமை நாளிலே நரக அதாப் இருக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். நமக்கு எதற்கு முடி என்று அவர்கள் முடியை மழித்து விட்டதாக நாம் பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, இது ஒரு ஹதீஸ். இது போன்ற நிறைய ஹதீஸுகள் நாம் பல முறை கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே ஒரு கபரை கடந்து போகிறார்கள். அந்த கபரிலே இரண்டு பேர் அதாபு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாபு செய்யப்படுவதற்கு என்ன காரணம் என்று கேட்கிற போது, ஒருவர் புறம் பேசி கொண்டு திரிந்தார், கோல் சொல்லி கொண்டு திரிந்தார், ஃபித்னா ஃபசாத் பரப்பி கொண்டிருந்தார். மற்றொருவர் இருக்கிறாரே, அவர் சிறுநீர் கழித்து விட்டு நல்ல முறையில சுத்தம் செய்யாமல் இருந்தார். நல்ல முறையில சுத்தம் செய்யாமல், இது எவ்வளவு தூரம் கொண்டு போய் விடுகிறது பாருங்கள். கபருடைய அதாபுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலைமையை உண்டாக்குகிறது என்று கேட்டால் தூய்மை என்பது எங்கே இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மாற்று மத சகோதரர்களைப் போல, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களைப் போல நாம் என்ன செய்ய முடியாது, சுத்தம் இல்லாமல் இருக்கவே முடியாது. குளிப்பு கடமையானவர்களும் நல்ல முறையிலே குளித்தாக வேண்டும். சிறுநீர் கழிக்கக்கூடியவர்கள் நல்ல முறையிலே சுத்தப்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் கபருடைய அதாப் அசட்டையாக இருக்க முடியாத அருமை சகோதரர்களே. இதைத்தான் நமக்கு இன்றைக்கு ஒரு பாடமாக போதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே தூய்மைக்கு எவ்வளவு முக்கியத்துவம், எவ்வளவு அந்தஸ்து தரப்பட்டிருக்கிறது என்பதை பாருங்கள். தூய்மை இந்தியா சமீப காலத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த தகாரத்து சம்பந்தமாக, நலாபத்து சம்பந்தமாக நமக்கு இவ்வளவு தூரம் போதிக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்டால், நாம் டாக்டரிடத்தில் சிகிச்சைக்காக வேண்டி செல்லும் போது வைத்தியர்களிடத்திலே அவர்கள் நம்மிடத்தில் முதலிலே சொல்வது என்னவென்று கேட்டால், நீங்கள் உங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். அதன் காரணமாகவே அன்பான பெருமக்களை நகங்களை வெட்டுவது, அதே போன்று அக்குள் முடியை எடுப்பது, ஆணத்து முடியை எடுப்பது, அதற்கான விளக்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். உடம்பிலே அசிங்கமான முடிகளெல்லாம் நாம் அவ்வப்போது கலைந்து கொண்டே இருக்க வேண்டும். மூக்குகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய முடிகளையும் கூட களைய வேண்டும். இந்த இதிபுத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன என்கின்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பத்து விஷயங்களை கொண்டு சோதித்த போது அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று வருகிறது அல்லவா? இந்த இத்தனை விஷயங்களும் சேர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி உடம்பை, நம்முடைய உடம்பை நாம் பரிசுத்தமாக வைத்து, எதற்காக வியாதி வருகிறது, எதற்காக நோய்கள் வருகிறது, நோய் தொற்று ஏற்படுவதற்கு இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் அல்லவா? இது போன்ற நல்ல விஷயங்களைத்தான் சூரத்துல் முத்தஸிரில் இருக்கக்கூடிய சியாபக்க பத்தகிர் வர் ருஜுஸ ஃபஹுஜுர், அருவருப்பான விஷயங்களை நீங்கள் வெறுத்து ஒதுக்கி விடுங்கள் என்கின்ற அந்த வசனங்கள் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கிறோமே. இதை வாழ்க்கையிலே கடைபிடிப்போம், நாம் சுத்தமாக இருப்போம், நம்முடைய சுற்றுப்பகுதிகளையும் சுத்தமாக வைத்துக் கொள்வோம். எங்கெல்லாம் நாம் செல்லுகின்றோமோ நாம் நாமே அதற்கு பொறுப்படுத்து நாம் செய்ய வேண்டும். எல்லாம் வேலைக்காரர்கள் பார்த்து கொள்வார்கள், துப்புரவு தொழிலாளர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று இல்லாமல் நம்முடைய அந்த சுற்றுப்பகுதிகளை சுத்தமாக வைத்துக் கொள்வதன் மூலமாக ஒரு சுகாதாரத்தோடு வாழ்வோம் மட்டுமல்ல, அந்த ஈமானினுடைய பாதியை பெற்று ஒரு பரிபூர்ணமான மூமின்களாக திகழ்வதற்கும் நாம் முயற்சி எடுத்துக் கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்லார்கள் கூட்டத்திலே நம் எல்லோரையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.